Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Carysil. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸை வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலராக இருந்தது. இது குளோபல் குளோபல் டிமாண்டு இருந்தது, வேல்யூ குளோபல் மார்க்கெட் வேல்யூ இருந்தது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நானூற்றி இருபத்தி எட்டு பில்லியன் டாலர்ஸ்க்கு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ அந்த அளவு குளோபலாக இவங்க இருக்கு. அப்போ இந்த கேரிசிலும் வந்து குளோபல் லெவலில் ரெஸ்பாண்ட் பண்ணி அவங்களோட எக்ஸ்பான்ஷன், அவங்களுடைய ப்ரொடக்ஷன் யூனிட், ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ இது எல்லாத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஃபுட் பிரிண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இவங்களோட இதில் நம்ம சம்மரி பார்ப்போம். இவங்க வந்து ப்ராடக்டை வந்து ப்ராடக்ட் ப்ராடக்ட் ஆஃபரிங்ஸ் அண்ட் போர்ட்ஃபோலியோலையும் சரி, அதே சமயத்தில் ஜாகிரபிக்கல் மார்க்கெட்லையும் சரி இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் யூஎஸ்ஏ எல்லாத்துலேயும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கிறதையும் நமக்கு இங்கே புரிதலுக்குள்ள எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரையாரிட்டிஸில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து எக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, அது கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து அனுவல் ரிப்போர்ட்ல அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்னன்னாக்கா குவாட்ஸ்லேயும் சரி, அதே சமயத்தில் ஸ்டீல்லையும் சரி, குவாட்ஸ் சிங்க்லேயும் சரி, ஸ்டீல் சிங்க்லேயும் சரி இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அதை வந்து பார்த்தோம்னா இருக்கிறதுலே வந்து ரொம்ப ப்ராஃபிட்டுக்கு வந்து நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணுறது குவாட்ஸ் குவாட்ஸ் சிங்க். அதனால அதுவும் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்ல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. நியூ பில்டிங்லாம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி யூஎஸ்சிஎல்ல வந்து யூஎஸ்ஏல அமெரிக்காலெல்லாம் சப்சிடரி இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்றாங்க. பட் வந்து அதுக்கு இன்னும் வந்து நல்லா பெர்ஃபார்மன்சஸ் வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்கு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரல் சினரியோ நம்ம ரீகேப் பண்ணிக்குவோம். ஆஃப்டர் கொரோனா லாக்டவுன் ஓப்பன் ஆ market open ஆனதுக்கு பிறகு பெரும்பாலான இண்டஸ்ட்ரீஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பீக் டிமாண்ட் போயிட்டு இப்போ வந்து டிமாண்ட் வந்து நார்மலைஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம இப்போ வந்து புரிதலுக்குள்ளோம். அதே கான்செப்ட் கேரிசிலுக்கும் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி பதிமூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது ஃபிஃப்டி டூ வீக் லோ.
ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் ஒரு டாலரன்ஸ் லெவலில் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். அதாவது நம்மளுடைய தியரிட்டிக்கல் லிமிட்டுங்கிறது நான் சொல்லக்கூடியது பாயிண்ட் ஃபைவ், இப்போ அது பாயிண்ட் எயிட்டுங்கும் போது கொஞ்சம் டாலரன்ஸ் லெவலுக்கு வந்திருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் பிஇங்கிறது இதெல்லாம் தாண்டி மேலே ஓ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்கிறாங்க. என்னுடைய ஃபீல் என்னன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிட்டு திருப்பி மேலே பூஸ்ட் ஆகுமோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாலு பேர் நாலு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நாலு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவாக டேர்ன் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து ஃபிஃப்டி செவன் பாசிட்டிவாக இருக்கு, ஆனால் ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் கம்மி. ஒரு ஜிக்ஸாக்காக போகுதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுமையை பார்க்கணும். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து நூற்றி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி என்னதான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து ஃபிக்ஸட் அசெட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் அது வந்து இருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன்லாம் பண்ணணும்னாக்க லேண்ட் அண்ட் பில்டிங்ஸ்லாம் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ அந்த மாதிரியான சூழலில் இவங்க ஃபிக்ஸட் அசெட்ஸுங்கிறது இவங்களுக்கு investment. Cash from financing activity பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பாசிட்டிவாக இருக்கு. ஆனால் இதை எப்படி இவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க, இது பாசிட்டிவாக வந்திருக்குனாக்க என்னென்ன சோர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எழுபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க வந்து பாரோயிங்ஸ் பாரோயிங்ஸ்னா கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணியிருக்கிறாங்க கடனுக்கு, ஏற்கனவே வாங்கின கடனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு பே பண்ணியிருக்கிறாங்க. இது கழிச்சது போக பேலன்ஸ் இருக்கிறது தான் பாசிட்டிவாக இருக்கு. இப்போ இது வந்து இவங்களுடைய கேஷ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமா இருக்கு. கேஷ் மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை இது ஃபினான்ஷியல் இதில் பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து ஹையாக தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஹைனாக்க மாடரேட்லி ஹை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எபிட் வந்து பதினாலு இருக்கு, இது moderately high. Profit before tax பதினொன்று இருக்கு, இதுவும் moderately high. Net profit margin eight point five three இருக்கு. இதெல்லாம் எடுக்கிறதே கஷ்டம்தான், இருந்தாலும் மாடரேட் அப்படிங்கிற நம்ம வந்து கருதலாம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய டோட்டல் அசெட் பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா இருபது புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா கூட. அப்போ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுல கூட எடுத்துட்டு இருபத்தி மூணுல கம்மியா எடுத்துட்டு திருப்பி இருபத்தி நாலுல வந்து ஒரு ரெண்டு ரூபா கூட எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து இந்த ஏத்தம் கண்டினியூ ஆக போதா, சஸ்டெயின் ஆக போதாங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள நம்ம வந்து இது பண்ணணும், பார்க்கணும். இப்போ இங்கே அனாலிசிஸ்ட் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா இருபத்தி ஆறு பர்சன்ட் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்குறாங்க. அப்படி இருந்ததுனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டாவும் ஹை எஸ்டிமேஷன் இருபத்தி ஏழு புள்ளி நாலாவும் இருக்க வாய்ப்பு இருக்குங்கிறது எதிர்பார்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இப்போ நம்ம பேசுனது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு ஆவரேஜ் எஸ்டிமேஷனாகவும் முப்பத்தி எட்டு வந்து ஹை எஸ்டிமேஷனாகவும் இருக்கு. அப்படியே இந்த கர்வ் இங்கேருந்து இப்படி ஜம்ப் ஆகிட்டு அப்படியே மேலே ஏறுது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல அந்த இறக்கம் ஒரு ரெண்டு வருஷம் முடிஞ்சிட்டு இவனுக்கு டிமாண்ட் வந்து டக்குன்னு பிக்கப் ஆகுதோ அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. கரண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குனாக்கா குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்ட் குவார்டர் ரிசல்ட் வந்திருக்கு. அப்போ ஆனுவல் அனாலிசிஸ் அப்படின்னு இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது நேச்சுரலா, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலலாம் பீக்குக்கு போயிட்டு இப்போ நார்மலைஸ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ். கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அஞ்சு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா நாலு புள்ளி நாலுன்னு ரொம்ப குறைஞ்சு போச்சு. இப்போ இதுவுமே ஜிக்ஸாக்கா இருந்துட்டுன்னா இவனோடது அஞ்சு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சில் இருந்துட்டு அஞ்சு புள்ளி ஒம்போதுன்னு போயிட்டு திடீர்னு நாலு புள்ளி நாலுன்னு வரான். இப்போ இபிஎஸோட டிடிஎம்மும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க போன ரெண்டு குவார்டரா ஸ்டாக்னேட் ஆனது எகைன் திருப்பி இப்போ கீழே குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இது டிக்ரீஸ் ட்ரெண்டான்னு பார்க்கணும். இப்போ இந்த அஞ்சு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கு. இப்போ சப்சிக்வெண்டா இப்போ இருபதுக்கு வரப்போறானா இல்லை இருபத்தி மூணு பிரேக் அவுட் பண்ண போறானா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இருபத்தி மூணு இருபத்தி ஆறு எல்லாம் பிரேக் அவுட் பண்ணும்போது தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய ஹை ப்ரைஸை வந்து மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருபத்தி ஆறு இருபத்தி நாலு இருபத்தி ஆறை பிரேக் பண்ணணும். இருபத்தி மூணு பிரேக் பண்ணி மேலே இருபத்தி ஆறை ஒட்டி எல்லாம் போகும்போது தான் இப்போ இருக்கக்கூடிய ஹை ப்ரைஸை இப்போ இப்போ செட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஹை ப்ரைஸை பிரேக் அவுட் பண்ணி போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைனாக்க ரிலேட்டிவா இதோடைய புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ரெண்டும் வந்து பேரலாக நடக்கும்போது பிரேக் அவுட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்காங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கிடைக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி எழுபத்தி நாலுன்னு நம்ம எடுத்திருக்கிறோம். அதுக்கான ஃபேர் ப்ரைஸ் இரநூத்தி தொண்ணூத்தி மூணு. இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் செவன் அப்படிங்கிற ரேஷியோல போயிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இபிஎஸ் கூடணும், அதுக்கு பேரலா இந்த சைடு புக் வேல்யூவும் கூடணும். அப்படி இல்லைனாக்கா இபிஎஸ் வந்து ஒரு இருபத்தி மூணுன்னு கொஞ்சம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வந்துட்டு புக் வேல்யூ கொஞ்சம் நல்லா இன்க்ரீஸ் ஆனால் கூட அது வந்து ப்ரீவியஸ் ஹையை உடச்சி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த சூழலில் வந்து இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் பார்த்தோம்னா பதினாறு புள்ளி ரெண்டு இருக்கு, அதோட ஆவரேஜ் அஞ்சு புள்ளி நாலு. இபிஎஸோட டிடிஎம் இருபத்தி ஒன்று புள்ளி ஒம்பது இருக்கு, அதோட ஆவரேஜ் அஞ்சு புள்ளி அஞ்சு இருக்கு. இப்போ இந்த அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற இந்த எஸ்டிமேஷனே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த இபிஎஸ் வந்து ஸ்டேபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஸ்டாக்னேட் ஆகுது கிட்டத்தட்ட. ஏன்னா எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி ஏழு, அஞ்சு புள்ளி அஞ்சுங்கும் போது பாயிண்ட் டூ இருபது பைசா கம்மியாகி கிட்டத்தட்ட அதே வேல்யூவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை இவன் வந்து இந்த எஸ்டிமேஷனை வந்து பீட் பண்ணி கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போக போகுது, இதுக்கும் கீழே எடுத்துட்டான்னா டிக்ரீஸ் ஆக போகுதுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த சைடு வந்து போன குவார்டர் நாலு புள்ளி நாலு, அதை காட்டிலும் மேலே எடுக்கணும், அது மாத்திரம் பத்தாது, இங்கே எக்ஸிட் ஆக போகிறது அஞ்சு புள்ளி ஏழு, அதையும் தாண்டி எடுக்கணும். இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எஸ்டிமேஷன் அஞ்சு புள்ளி நாலுல இருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ முதல்ல மார்க்கெட் அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு புள்ளி அஞ்சுக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணும், கொஞ்சம் கீழே கரெக்ஷன் வந்துட்டு அதுக்கு அடுத்து ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளை புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து இப்போ இந்த மாதிரியான கம்பெனி எவ்வளோ ஹைட் வச்சிருந்துருக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆயிரத்தி நூறு ஹைட் வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி நூறு ஹைட் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இதோட புக் வேல்யூக்கே நம்ம எடுத்துக்கலாம், இல்லாட்டி இபிஎஸ்க்குன்னு எடுத்துக்கலாம். இபிஎஸ்க்குன்னு எடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ இருபத்தி ரெண்டு இருபதுன்னு வச்சுக்குவோம், ஆறுன்னு நம்ம போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது அந்த ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இப்போ கரெக்ஷன் எடுக்குது. அந்த நாற்பதுன்னு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க லார்ஜ் கேப்பா இருந்தாங்கன்னா நம்ம வந்து பிஇல வந்து நாற்பது எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லலாம். பட் இவங்க லார்ஜ் கேப்பா இல்லாததுனால நாற்பதுங்கிறது டூ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இவங்க வந்து என்னோட ஃபீல் கரெக்டா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க பிஇ வந்து எஸ்டிமேஷன் பிஇலாம் வந்து ஒரு பதினஞ்சு கிட்டக்க வந்துட்டு இல்லாட்டி அதுக்கு கீழே கரெக்ட் ஆயிட்டு திருப்பி இருபத்தி அஞ்சு ஒட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. அது அப்படித்தான் நடக்கணும்னு சொல்லலை, பட் இது ஒரு லாஜிக் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல இதோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூத்தி பதினாறுல இருந்து நானூத்தி சாரி நானூத்தி பதினாறுல இருந்து ஐநூத்தி எண்பத்தி நாலுக்கான ரேஞ்சு தான். இதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான். இப்ப பெரிஷ் ட்ரெண்டா வருது, நானூத்தி பதினாறுக்கு கீழே உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, அது கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இரநூறு இரநூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து இரநூத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நமக்கு வந்து நார்மலா இருக்கக்கூடிய பிஹேவியர். இப்ப இந்த இதுல நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல கிடைச்சிருக்கக்கூடியது எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல வந்து சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் இருக்கிறதுனால நான் இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியலில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஃபிகரை நம்ம எப்படி பார்க்குறோம்னா, பிபி பிபி வந்து நான் மூணாக பிரிச்சுட்டேன். B P low, B P mid point, B P high, அந்த ரேஞ்சை நம்ம பிரிச்சிருக்கிறோம். பிபியோட லோ பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஒம்போது, பிபியோட மிட் பாயிண்ட்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி எண்பத்தொம்போது, பிபியோட ஹை பாயிண்ட்டு அறுநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து எழுநூற்றி ஒன்று. இப்போ அவன் வந்து கீழே வந்துட்டு இருக்கிறான். பிபியோட லோ பாயிண்ட்டை டச் பண்ற அளவுக்கு கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டான். இதை கீழே சப்சிக்வெண்ட்டாக உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி ரெண்டு, எஸ் டூ இரநூத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி அறுபது. இவன் இதுக்கப்புறமும் இபிஎஸ்ஸை கம்மியாக எடுத்தான்னாக்க எஸ் டூ வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத புரிதற்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இவன் வந்து புக் அடுத்து வர, ஏன்னா ஃபோர்த்து குவார்ட்டர் அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது ஆனுவல் ரிப்போர்ட் வரும்போது புக் வேல்யூ நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அப்போ புக் வேல்யூ நல்லா இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸும் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஆல்ரெடி இவன் ஆர் டூ வரைக்கும் வந்திருக்கிறான். என் என்ன இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதே நூற்றம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா புக் வேல்யூக்கு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு கிட்டத்தட்ட ஆர் டூ வரைக்கும் வந்திருக்கிறான். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அப்ப இவனோட புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். இனிமே இந்த நாற்பது வரைக்குமான டிமாண்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஆயிரத்தி இரநூறு இருபதுன்னு வச்சோம்னாக்க கிட்டத்தட்ட அறுபதுன்னு வருதுல, அந்த நாற்பது கொடுப்பாங்களா, நான் நாற்பதோ ஐம்பதோ அறுபதோ பிஇ கொடுப்பாங்களான்னா அப்படி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் இதை பிரேக் பண்ணி போகணும் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிட்டக்கு வந்தா தான் இதை பிரேக் பண்ணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவங்க இதே இருபத்தி அஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் ரேஞ்சுக்குள்ளேயே சுத்துறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பிபி வந்து பிபியோட லோ பாயிண்ட்டுங்கிறது நானூற்றி எழுபத்தி ஒம்போதுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஒம்போது, பிபியோட மிட் பாயிண்ட் ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஒம்போது, பிபியோட ஹை பாயிண்ட் அறுநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து எழுநூற்றி ஒன்று. இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக கீழே வந்து டவுன் ஆகிற, அதாவது டிக்ளைன், அது டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து நானூற்றி ரெண்டு, எஸ் டூ இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி அறுபது. இதில் எவ்வளோ தூரத்துக்கு எங்கே சப்போர்ட் எடுக்கிறான்னு பார்ப்போம். சப்போஸ் எல்லா பெர்ஃபார்மன்சஸும் நல்லா இருக்கு, மேலே வந்து bullish trend heavy bullish trend போகுது அப்படின்னு சொன்னாக்க பிபியான ஹை ப்ரைஸான அறுநூத்தி எண்பத்தி ஏழுலேருந்து எழுநூத்தி ஒன்று உடைக்கும் போது ஆர் ஒன் எண்ணூற்றி பதினொன்னுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி ஆறு, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பத்தொம்போது, ஆர் த்ரீ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவலில் இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக பெர்ஃபார்மன்சஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.